அனைவருக்கும் இனிமையான இரவு வணக்கத்தோடு இன்றைய அகத்தியருடைய ஞான பாடல்களில் இன்னைக்கு இருக்கக்கூடிய பாடல்களை நம்ம பார்க்கிறோம். ஆனன்ற வெளிதானே மூலமாகி அற்பரத்தில் ஒளியாய் சத்தமாகி. அப்போ இந்த தானாக இருக்கக்கூடிய அந்த வெளி தானே மூலமாகி, ஏன் அதை மூலம்னு சொல்கிறோம் அப்படின்னா, அது தானாக இருக்கக்கூடியது, யாராலும் அதை உருவாக்க முடியாத ஒரு பரவெளியாக அது இருந்து கொண்டிருக்கிறதுனால அது தானாகன ஒரு நிலையில் அது இருக்குது. அப்படி தானாக இருக்கக்கூடிய அந்த பரவெளியாக இருக்கக்கூடிய ஒளி சத்தமாகி நாதம் எனும், அப்போ பரம் என்ற இருக்கக்கூடிய அந்த சிவம் என்ற ஒளி நாதமாக மாறுதுன்னு சொல்கிறார். அது ஒளியாகி இருக்கக்கூடியது சத்தமாகி நான் என்ற சத்தமாய் விழுந்த சத்தம், அப்படி ஒரு சப்தமாக வந்தது. இப்போ நான்கிற உணர்வு இந்த நமக்குள்ள இருக்கக்கூடிய நாதம் என்பது நம்ம எப்படி வருது அப்படின்னா, நான் என்ற உணர்வை கொடுத்தது அந்த சப்தம் எனும் நாதம். அப்போ பிரபஞ்சத்தில் எப்படி பிரபஞ்ச வெளிப்பாடு வருதோ அது மனிதனில் வரும்போது நான் என்ற சத்தமாகி விழுந்த சத்தம் நாடி நின்ற சத்தம் அதில் சுத்தமாச்சு. அப்போ இப்போ நான்கிற உணர்வு நம்ம எதில் இருக்கிறோம் அப்படின்னா, இந்த உடலில் இருக்கக்கூடிய உடல் உணர்வு தான் நான் என்று இருக்கிறோம். இந்த நாதம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாதம் என்பது பிரபஞ்ச இயக்கம், ஒளியிலிருந்து வெளிப்பாடான பிரபஞ்ச இயக்கம் சப்தம் மூலம், சப்தம் எனும் தன்மையை கொண்டு எல்லாத்தையும் தோற்றம் செய்து பஞ்சபூதங்களாகி பஞ்ச மாத்திரைகளாகி பல கோடி கோள்களாக விரிந்து வியாபித்து அது என்னவா இருக்குது, நான் வரைக்கும் அந்த அந்த உணர்வாக நமக்கு நிற்கிது. நாம் எல்லாம் நிற்கக்கூடிய நான் எனும் உணர்வு பிரபஞ்ச ரீதியாக இருக்கக்கூடிய இந்த பௌதீக தன்மையாக இருக்கக்கூடிய நான் தான் நாம் நான் என்ற உணர்வில் நிற்கிறோம்.
நம்மளுடைய நான், இப்போ இருக்கக்கூடிய நான் எனும் உணர்வு எங்கே இருக்குது அப்படின்னா, இந்த பௌதீக தன்மையிலாக வெளிப்படக்கூடிய அந்த நாதத்தினுடைய வளர்ச்சியிலே கடைசியாக இருக்கக்கூடியதான் நான் எனும் இந்த உணர்வுக்கு நம்ம வந்துடுவோம். இந்த நான், இந்த உடல் எனும் நான் எப்படி இருக்குது? இங்கே உடலோடு இருக்கக்கூடிய பௌதீகத்தோடு இந்த புற இயக்கத்தில் தான் நான் என்று நிற்கிறோம். இந்த நான் உண்மையான நான் அல்ல. ஏனால் பௌதீகத்தினுடைய உணர்வோ அல்லது இங்கே இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியோ மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. அது எப்போவுமே அது சலனமான நிலையில் இருக்கக்கூடியது. அதனால தான் நாடி நின்ற சத்தமதில் சுத்தமாச்சி. எப்போ நீங்கள் அந்த நான் எனும் சப்தத்தை உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரபஞ்ச ஒவ்வொரு ஒரு சக்தியாக இங்கே இருக்கக்கூடிய உலக இன்பங்கள் எல்லாம் சக்தி மயம்தான். சக்தியினுடைய இதில் தான் நாம் என்ன செஞ்சிட்ருக்கோம், இது எல்லாம் அனுபவிச்சுட்ருக்கோம். அப்படி அனுபவித்து நிற்கக்கூடிய இந்த நான் எனிலிருந்து நீங்கள் நாடி நின்றால் அது எங்கிருந்து வருகிறது? இந்த பஞ்சேந்திரியங்கள் மூலமாக நான் உணர்ந்து கொண்டக்கூடிய அனுபவிக்கக்கூடிய சுகங்கள் எல்லாம் எங்கிருந்து வருது என்று நாடி போனீங்கன்னா, அதை தேடி போனால், அதை தேடி நாடி சென்று நாம் போனோம்னா அது என்னமோ சுத்தமான நிலையை கொண்டு சேர்க்கும். அந்த சுத்தமான நிலைதான் உங்களுக்குள்ள கேட்கக்கூடிய நாதம். ஏனென்ற சுத்தமெல்லாம் சத்தமாகி, இப்படி சுத்தமான நிலையில் போய் கேட்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் தான் இங்கே சத்தமாக மாறி. எது சுத்தமாக இருக்கோ அது எல்லாமே சத்தமாக மாறியது. எது சுத்தமாக இருக்குது? ஒளி நிலையில் இருக்கக்கூடியது எல்லாம் சுத்தமாக இருந்தது. அது இயக்கத்தில் வரும்போது அது சத்தமாக, நாதமாக, சப்தமாக இங்கே மலர்ந்தது. அப்போ ஏகாந்த பரவெளியில் எங்கும் தானாய் ஊனென்ற உலகமெல்லாம் ஆவூவென்று, அந்த ஏகாந்தத்தில் இருந்த அந்த பரவெளியில் இருந்து எங்கும் தானாய் விரிந்த அந்த நாதம் எனும் சப்தம் என்னவா மாறுது? அது ஊனென்று உலகமெல்லாம் ஆ ஊவென்று, ஆ என்ற இங்கே இருக்கக்கூடிய சக்தியும் ஊவென்ற சக்தியுமாக உலன்று மிக தளன்று அது உண்ணும் பாரே. அது இங்கே உழன்று கொண்டு இருக்கிறது. எல்லாரோடையும் அதை எல்லாற்றையும் அதிலே உலற்றி கொண்டும் இருக்கிறது. ரெண்டு விஷயமும் என்ன செய்யுது? இங்கே இருக்கக்கூடிய சக்தி மயம் செய்து கொண்டே இருக்கிறது.
இந்த நிலையிலிருந்து நாம் உள்நோக்கிய போகக்கூடிய பயணத்தை தான் அடுத்தல என்ன சொல்கிறாரு? உண்ணுவதும் ஒடுங்குவதும் மூன்றில் ஒன்றே. எந்த மூன்றில் ஒன்று? நம்ம அந்த அந்த நாதத்தில் போனோம்னா நீங்கள் எல்லாமே நாதத்தின் வழியாக நாம் என்ன செய்கிறோம்? நாதத்திலிருந்து பரிணாமத்தில் பஞ்சபூதங்கள், பஞ்சபூதத்தில் காற்று என்ன செய்து எல்லாத்தையிலும் காற்று வெளி சுவாச காற்றில் நம்மளை எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டு வெளியில் கொண்டு வெளி ரீதியான இணைப்பு கொடுப்பது இந்த காற்று தான். இந்த காற்று தான் இங்கே இருக்கக்கூடிய அந்த நாதத்தினுடைய மிக வெளியில் ஒரு மனிதனுடைய உணர்ச்சியை வெளிநோக்கி கொண்டு வந்தது இந்த நாதம் தான். இந்த நாதத்துக்கு பயன்படுத்தி இருக்கக்கூடிய இந்த காற்று தான். அதனால தான் காற்றை பிடித்து நாம் என்ன செய்கிறோம்? எங்கேருந்து வந்தோமோ அதனுடைய உள்முக பயணத்துக்கு நம்மளை கொண்டு போகிறதுக்கு போகிறோம். அப்போ உள்முக நிலைக்கு போகிறதுக்கு என்ன தேவை? உண்ணுவதும் ஒடுங்குவதும். நீங்கள் உண்ணும் போதும் சாப்பிடும் போதும் நீங்கள் ஒடுங்கி மனம் ஒடுங்கி நிற்கக்கூடிய ஒன்றும் எது செய்தாலும் மூன்றில் ஒன்று. எது அந்த மூன்று? ஆ என்ற இடகலையும் என்ற சூரிய கலையில இல்லை, ஊ என்ற சந்திரகலையிலும் இல்லை, அக்கினி கலை. அக்கினி கலை எனும் அந்த நடுக்கலையில் நிற்கணும். அப்படி நிற்கக்கூடியவங்க தான் அந்த நாதத்துக்கு போய் சேர முடியும், நாதத்தோடு ஒளிக்கு போக முடியும். அப்போ நடுக்கலை நிற்கதான் மூன்றில் ஒன்றில் நில்லு. ஓடுவது மாடுவது மூன்றில் ஒன்று. நீ ஓடுனாலும் ஆடுனாலும் அந்த மூணில் ஒன்றில் தான் உன்னுடைய நினைவு இருக்கணும். ஆடினாலும் பாடினாலும் தாண்டவ கோணே, காரியத்தில் கண்ணை வையடா தாண்டவ கோணே. நீ என்ன பண்ணாலும் என்ன செய்யணும்? காரியம் எது உன்னுடைய காரியமாக இருக்குது, எது காரியமானதாக இருக்குது, எது உனக்கான காரியம், எது எது காரண நிலையாக இருக்கக்கூடிய காரியமாக உள்ளது, அதிலே கண்ணை வையடா. கண்ணு என்ன? உன்னுடைய பார்வையை செலுத்து. உன் பார்வை எனும் மூலமாக உன்னுடைய நினைவை நிறுத்து. அப்போ ஓடுனாலும் ஆடுனாலும் மூன்றில் ஒன்று. எண்ணுவதும் எழுதுவதும் மூன்றில் ஒன்று. நீ என்ன எண்ணுனாலும் அந்த அந்த எண்ணம் எதில் ஓடுது? இந்த இடகலை பின்கலைக்குள்ள தான் ஓடும். ஆனால் நீ மூன்றில் ஒன்றில் இருந்து பழகு. நீ இவை எழுதினாலும் அந்த மூன்றில் ஒன்றை நோக்கி உன்னுடைய நினைவு போகட்டும். ஏங்குவதும் தாங்குவதும் மூன்றில் ஒன்று. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு பிறப்பும் ஒவ்வொரு காலகட்டம் நம்முடைய பிறப்புக்கும் ஏங்கி ஏங்கி நாம் நிற்பது எதை தாங்க வேண்டும் என்று நின்றது எல்லாம் அந்த மூன்றில் ஒன்று தான். ஒரு மனிதனுடைய ஏக்கம், எதுக்காக பிறந்தாங்கிற அந்த ஏக்கம் அந்த மூன்றில் ஒன்று தான். ஆனால் என்ன ஆச்சு? இன்னும் நாம் ஏங்குறது சுகத்துக்கும் பொருளுக்கும், மனித சுகத்துக்கும் பொருள் சுகத்துக்கும் எந்திரிய சுகத்துக்கும் ஏங்குறோம். ஆனால் உண்மையான ஏக்கம் அந்த மூன்றில் ஒன்று நம்முடைய ஏக்கம் போகணும். நண்ணுவதும் நாடுவதும் மூன்றில் ஒன்று, நாம் நகைப்பதும் பகைப்பதும் மூன்றில் ஒன்று. நீங்கள் நகைச்சி என்ன சிரிப்பு சிரித்தாலும் அந்த மூன்றில் ஒன்றில் நினைவு இருக்கணும். உங்களுடைய பகைமை உணர்வுக்கு நீங்கள் வந்தாலும் அந்த பகைமை உணர்வோடு இருக்கக்கூடிய நபர்களே எல்லையில் இப்போ உங்களுடைய நினைவு போகக்கூடாது. அந்த மூன்றில் ஒன்றிலே தான் உங்கள் நினைவு போகணும். நீங்கள் நகைப்பதும் பகைப்பதும் எது செய்தாலும் அந்த மூன்றில் ஒன்றில் நினைவு இருக்கணும். கண்ணது மூன்றில் ஒன்று. உங்களுடைய கண்ணு ரீதியான மன ரீதியாக நீங்கள் எதை பார்த்தாலும் உங்களுக்குள்ளே அந்த மூன்றில் ஒன்றை நீங்கள் பாருங்க. கருணையுடன் மூன்றில் ஒன்றை கருதி பாறை. உன்னுடைய கருணை எனும் உணர்வு அப்படிங்கிறது ஒன்று, அந்த மூன்றில் ஒன்றில் இருந்து வரக்கூடியதான் உண்மையான கரு துணை. அந்த கருவாக இருக்கக்கூடியதே உனக்கு துணையாக இருக்கிறது. அந்த கரு சொல்லக்கூடியதிலே நீ நினைவு நிற்பதுதான் கருணை. எல்லாத்துக்கும் ஒரு கரு இருக்கிறது. அந்த கருவாக இருப்பவன் தான் திருவாக இருக்கக்கூடிய அந்த கருவிலே கருதி நின்று பாரு. அப்படி அந்த மூன்றில் ஒன்றில் உன்னுடைய நினைவு நிற்கணும். அப்படி கருதி நிற்கக்கூடிய எதுவோ அந்த மூன்றாவதாக இருக்கக்கூடிய அந்த ஒளி எனும் அக்கினி கலையிலே நீங்கள் நிற்கையில் கருமிகு பார்க்கையிலே கருவென்றாச்சி. எப்போ சுசுமுனையில் அந்த மூன்றாவது நான் சொல்லக்கூடிய சுசுமுனை என்பது நீங்கள் நினைக்கிறது உங்கள் உடலுக்குள்ளே ஓடக்கூடிய மட்டும் இல்லை, உங்களிலிருந்து இங்கே இருக்கக்கூடிய சப்தரிஷி மண்டலம் வரைக்கும் ஒரு நீள ஒரு சுசுமுனை இயக்கம் இருக்குது. அந்த சுசுமுனை பாதை வழியாக மட்டுமே ஒரு ஜீவன் மேல்நிலையில் செல்ல முடியும். நீங்கள் நினைக்கிற மாதிரி இங்கே எல்லாம் அப்படியெல்லாம் ரொம்ப எளிமையாலாம் அங்கே போயிடுறதுக்கான நீங்கள் ஏதோ பண்ணிட்டு பலன் ஏதோ கேட்டால் அங்கே கிடைக்காது, நடக்காது. நீங்கள் அதை நல்லா புரிந்து கொள்ளணும். இப்போது நான் செய்கிறதுக்கு என்ன செய்கிறேனோ அதுக்கு தான் பலன்.
என்ன செயல் பண்ணீங்களோ அதுக்கு தான் அங்கே பலன். உங்களுடைய செயல் வேறு, பலன் வேறாக இருக்குமா இருந்தால் இங்கே வாய்ப்பே கிடையாது. அப்போ நீங்கள் போகக்கூடியது கருதி மிக பார்க்கையிலே கருவென்றாச்சு. உங்கள் கரு எங்கே இருக்குன்னு முதல் தெரியணும். உங்களுடைய கரு நீங்கள் உலக ரீதியான இங்கே இருக்கக்கூடிய மூலாதாரம் உடல் அளவில் இருக்கக்கூடிய உடல்நிலையை, உடல் தன்மையை கொண்டு இங்கே செய்யக்கூடிய எந்த ஒன்றும் உங்களுக்கான முக்தியை அளிப்பது கிடையாது. இந்த உடல் உங்களுக்கு முக்தியை தரப்போகிறது இல்லை. இந்த உடலுடைய பயனை வைத்து, உடலை வைத்து நீங்கள் ஒரு முக்திங்கிற ஒரு நிலையை நீங்கள் என்ன செய்யணும், நீங்கள் உருவாக்க தான் முடியும். ஒரு வண்டி உங்களை கொண்டு சேர்க்காது. ஒரு வண்டி இயக்குவதன் மூலமாக நீங்கள் ஒரு ஊர் போய் சேர்றீங்க. உங்கள் வாகனம் உங்கள் ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு உங்களை கொண்டு போய் சேர்க்காது. அந்த வாகனத்தை இயக்குவதன் மூலமாக எங்கே போகணும் என்று நீங்கள் பூர்ணமாக தெளிந்த நிலையில் இயக்கும்போது அது ஊர் வந்து சேருகிறது. அப்போ உடல் ஒருத்தருக்கு முக்தி அளிப்பதில்லை. உடலை கொண்டு செய்யக்கூடிய எந்த விஷயத்தினாலும் ஒருத்தருக்கு கொண்டு முக்தி இந்த உடல் போய் சேர்க்காது. ஏனென்றால் இந்த உடலினுடைய பஞ்சபூத இயக்கமும் அந்தந்த பஞ்சபூத இயக்கத்தோடே தன்னை கொண்டு இணைக்குமே தவிர அதற்கு மேல் கதிக்கு அது கொண்டு போவதுக்கான வாய்ப்பு அதற்கு இல்லை. அதனால தான் அகத்தி ரொம்ப தெளிவாக ஞான பாடலை ஏற்கனவே சொல்லியிருக்கு. இந்த உடலுடைய வெப்பம் வெப்பத்தோடு சேரும், இந்த உடலினுடைய பரு இருக்கக்கூடிய சதைகள் எல்லாம் மண்ணோடு சேரும், நீர் நீரோடு சேரும், நெருப்பு நெருப்போடு சேரும், இந்த வெளியில் இருக்கக்கூடிய சுவாசம் இந்த வெளிமண்டலம் காற்று மண்டலத்தோடும் சேர்ந்துடும். அவ்வளோதான் முடிஞ்சு. ஆகாசம் இங்கே இருக்கக்கூடிய சோலார் சிஸ்டத்தை சுற்றி இருக்கக்கூடியதில் மட்டும் நிற்கும். சூரிய தன்மைக்கு கீழே பூமியினுடைய மேல் பகுதியில் மட்டுமே நம்மளுடைய நிலை பெறும் இந்த ஆத்மா. அதுக்கு மேலே போகிறதுக்கு அதுக்கு எந்த அனுபவமும் கிடையாது, எந்த அறிவும் கிடையாது, எந்த விழிப்பு நிலையும் கிடையாது. அப்போ எந்த அனுபவம் பெறாத எந்த ஒரு ஆத்மாவும் எந்த ஒரு அனுபவம் இல்லாத இடத்துக்கு போய் சேரவும் முடியாது. நீங்கள் ஏதோ உங்கள் கற்பனை பண்ணிக்கிட்டு நான் அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்கலாம். ஆனால் அதுக்கு நீங்கள் வழி காட்டியிருக்கணும். உங்களுக்கு நானாக இருக்கக்கூடிய என்னுடைய ஆத்மாவுக்கு நான் என்ன செஞ்சிருக்கணும்? வழியை காட்டி இருக்கணும். எந்த வழியை? குரு காட்டிய வழியில் நீங்களும் உங்கள் ஆத்மாவை காட்டி கொண்டு போகணும். அப்படிதான் அவருக்கு என்ன சொல்றாரு, அந்த பார்வையிலே கருவென்றாச்சு. நீங்கள் இந்த உலக உடல்நிலையில் தன்மையிலே வாழ்ந்தீர் என்றால் உங்கள் கரு இங்கே இருக்கக்கூடிய பூமி உங்களுடைய கர்ம வினை என்ற பதிவு தான் கரு.
இந்த கருலேருந்து நீங்கள் எங்கே போகணும்? கருதி மிகு பார்வையிலே, உங்கள் பார்வை மேல் நோக்கி. இந்த பார்வைன்னு வந்தால் கண்ணு மட்டும் நினைச்சிடாங்க. இந்த கண் வழியாக உங்களுக்கு ஒரு பாதை அமைக்கிறீங்களா, அந்த பார்வை தான் உண்மையான பார்வை. சரியா? உண்மையான பார்வை வெறும் இங்கே இருக்கக்கூடிய சுசுமுனையினாலேயோ அல்லது வெறும் உங்களுடைய நினைவுனாலே இந்த பார்வை இல்லை, உங்களுடைய கருத்தில் நின்று எடுக்கக்கூடிய பாதை. அப்படி ஒரு பாதை நீங்கள் வைக்கிறது தான் உங்களுக்கு கரு. அந்த கரு மேலேருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு அங்கே போகணும். அந்த கரு பாதை, அந்த கரு தான் உங்களுக்கு கருவென்று ஆகணும். கலந்து நின்ற பூரணந்தான் தானாச்சு. அப்படி நிற்கக்கூடிய அந்த பூரணத்தில் தான் தானாக தனக்கும் அதுக்குமாக தனக்கும் குரு எனும் அந்த ஒளி எனும் பேரொளிக்குமான தன்மையினுடைய இணைப்பை நீங்கள் உணர முடியும். அப்படி இருக்கக்கூடிய அந்த தன்மை எப்படி இருக்கு தெரியுங்களா? உறுதியுள்ள மௌனமது தானாச்சு. உறுதியான மௌனம் எதுன்னா அந்த பேரொளி தான் மௌனம். நீங்களோ நானோ இருக்குது பேரும் மௌனம் கிடையாது. நாம் மௌனம் என்று ஒரு சைலண்ட் பண்ணுறோம். ஆனால் அடுத்த நேரத்தில், அரை மணி நேரத்தில், 10 நிமிடத்தில் நம்முடைய மௌனம் இல்லாமல் போயிடும். அது உறுதியற்ற மௌனம் தான் நம்ம பண்ணுறோம். அப்பப்போ நம்ம மௌனம் என்ற நிலையிலேருந்து நம்மளை என்ன செஞ்சிருந்தோம், நம்மளை கலைத்து விடுகிறோம். ஆனால் உண்மையான மௌனம் எது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த பேரொளியில் இருக்கக்கூடிய மௌனம் தான் உறுதியான மௌனம். அதுதான் உறுதி உள்ள மௌனம். அப்படி உறுதி உள்ள மௌனம் அது தானாச்சு. அப்படி உறுதியான ஒரு மௌன நிலை இருக்கக்கூடியதை தான் நாம் என்ன செய்கிறோம், நாம் உள்வாங்கிறோம். பருதி மதி சுடரும் தானாச்சு. பருதி மதி என்ன? இடகலை பின்கலை என்று. மதி என்றால் சந்திரன். அப்போ இடகலை பின்கலை என்று இது ரெண்டு சேர்ந்து மூணாவது சுடர் என்று சொல்லக்கூடிய அக்கினி சேர்ந்து அது தானாச்சு. இந்த ரெண்டும் ஒன்றாயிற்று. இந்த ரெண்டுமே அக்கினியாக மாறி போச்சு. அப்படி இடகலை பின்கலை என்று தானாச்சு. அப்படி தானானது பஞ்சகண மூலமது தானாச்சு. பஞ்ச கணங்களாக மாறிட்டு பஞ்சபூதங்கள் தான் என்னவா மாறிடுது? இந்த இங்கிருந்து வந்த அந்த மூன்று எல்லாம் கலந்து இடகலை பின்கலை எல்லாம் சேர்ந்து அது பஞ்ச கணங்களாக உடைய தன்மையுடைய இருக்கு. அதுதான் சோதி என்ற சுடரொளியும் வெளிதானாச்சு. எல்லாத்தினுடைய மூலமும் அந்த ஒளியாக, ஜோதி என்ற சுடரொளியாக வெளிதானாச்சு. இந்த வெளியே என்னவா இருக்கு? ஒளியாக. அதை தான் ஜோதி என்று சொல்லக்கூடியதாச்சு. அந்த நிலையில இருந்து தான் என்ன செய்யுது? ஒவ்வொன்றாக வருது.